நம் புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லி நம்மை உற்சாகப்படுத்துகின்றன. அஸ்வபதி என்றொரு மன்னர். அவருக்கு ஓர் அழகான ஆரணங்கு. அவள் பெயர் சாவித்திரி. திருமணப் பருவம் வந்தது. அவள் விரும்புகிறவனைக் கணவனாகத் தேர்ந்தெடுக்க தந்தை அவளுக்கு வாய்ப்பைத் தந்தார். சாவித்திரி தனக்கேற்ற கம்பீரத்துடன் ஒருவரைத் தேர்ந்தெடுக்க விரும்பினாள். எனவே தங்க ரதத்தில் ஏறி சிப்பாய்களோடு தூர தேசங்களுக்கு எல்லாம் பயணம் செய்தாள். பல்வேறு நாடுகளுக்குப் பயணம். ஆனால் பயனில்லாப் பயணம். ஓர் இளவரசனைக் கூட சாவித்திரிக்குப் பிடிக்கவில்லை. அவள் ஒரு புனித ஆசிரமத்திற்கு வந்தாள். அங்கு அன்பும் அமைதியும் தவழ்ந்ததால் விலங்குகளுக்குக் கூட பயமில்லை. அந்த அமைதிப் பிரதேசத்தில் தியுமத்சேனா என்கிற மன்னர் சடாமுடியுடன் வசித்திருந்தான். இப்போது அவன் ராஜ்யமில்லாத ராஜா. எதிரிகளால் தோற்கடிக்கப்பட்டு அரசையும் இழந்து பருவம் கடந்ததால் பார்வையையும் இழந்து வறுமையோடு அங்கு வாழ்ந்தான். அவன் மனைவியும் மகனும் அங்கு கடுந்தவத்தில் காலத்தைக் கழித்தனர். அந்த இளைஞனின் பெயர் சத்தியவான். சாவித்திரிக்கு அந்த ஆசிரமத்தைக் கடக்கும்போது முனிவராய் இருக்கும் தியுமத்சேனாவிற்கு மரியாதை செலுத்தத் தோன்றியது. அவள் அவ்வாறு செய்யும்போது அவள் பார்வை சத்தியவான் மீது பட்டது. மாட மாளிகைகளில் இருந்து இளவரசர்களால் ஈர்க்கப்படாத அவள் மடத்திலே இருந்த சத்தியவானிடம் இதயத்தைக் கொடுத்தாள். மடத்தைக் கொடுத்தால் இடத்தைப் பிடிப்பது இதுதான். சாவித்திரி அப்பாவின் அரண்மனைக்குத் திரும்பி வந்தாள். அஸ்வபதி, மகளே, நீ யாரையாவது மணக்க விரும்புகிறாயா? என்று கேட்டார். சாவித்திரியின் கன்னங்கள் நாணிச் சிவந்தன. அந்த இளவரசனின் பெயர் என்ன? அவர் இளவரசன் அல்ல. அரசை இழந்த மன்னனின் மகன். அரச வாழ்க்கையில் இல்லாமல் ஆசிரம வாழ்க்கையில் இருக்கும் சந்நியாசி. அறுசுவையை உண்ணாமல் வேர்களையும் தழைகளையும் தின்னும் ஏழை. அரசன் விவரத்தை அறிந்து அங்கு எதேச்சையாக வந்திருந்த நாரத முனிவரிடம் அறிவுரை கேட்டான். நாரத முனிவர் அது மிகவும் அபசகுனமான தேர்வு என்று குறிப்பிட்டார். மன்னன் துருவித் துருவிக் கேட்டான். இன்னும் 12 மாதங்களில் அந்த இளைஞன் இறந்து விடுவான் என்று நாரதர் சொன்னார். அரசன் சாவித்திரியிடம், நீ உன் கணவன் இறந்தால் கைம்பெண்ணாகிவிடுவாய். நினைத்துப் பார். உன் தேர்விலிருந்து விலகு என்று வற்புறுத்தினார். கவலைப்படாதீர்கள் தந்தையே. வேறொருவரைத் திருமணம் செய்து கொண்டு வாழ என் கற்பு இடம் தராது. ஒரு பெண் ஒருமுறையே கணவனைத் தேர்ந்தெடுக்க முடியும். அதற்குப் பின் விலக முடியாது என்று அவள் வலியுறுத்தினாள்.
அவள் அடம் பிடித்தாள். அரசன் அவள் சொல்லைக் கடைப்பிடித்தான். அவள் சத்தியவானைக் கைப்பிடித்தாள். நாரதர் சொன்னது நடப்பதற்கு 3 நாட்களே கெடு இருந்தது. சத்தியவான் எந்த நாளில் இறப்பான் என்பது அவளுக்குத் தெரிந்தும் அவனிடமிருந்து அதை மறைத்தாள். அவள் கடுமையான விரதம் இருக்க ஆரம்பித்தாள். கெடு விதிக்கப்பட்ட நாள் வந்தது. அவளும் கணவனோடு உணவை சேகரிக்கச் சென்றாள். சத்தியவான் தலை சுழல சாய்ந்தான். அவள் அவனை மடியில் கிடத்தினாள். அவன் உயிர் பிரிந்தது. மரணத்தின் தூதுவர்கள் அவன் உயிரைக் கவர வந்தார்கள். ஆனால் சாவித்திரி இருந்த இடத்தைச் சுற்றி நெருப்பு வளையம் இருந்ததால் அவர்கள் பயந்து ஓடினார்கள். யமனே அங்கு வந்தான். அவன் அந்த நெருப்பு வளையத்திற்குள் நுழைந்தான். மகளே, இந்த உடலைக் கொடுத்துவிடு. மரணம் என்பது நிகழ்ந்துதான் தீர வேண்டும் என்று யமன் கூறினான். அவன் சத்தியவானின் ஆத்மாவை எடுத்துக் கொண்டு செல்லும்போது யாரோ பின்தொடர்ந்து வருவதைக் கண்டான். பார்த்தாள் சாவித்திரி. மகளே, நீ ஏன் பின் தொடர்கிறாய் என்று கேட்டான். கணவனை பின் தொடர்வது மனைவியின் கடமை என்றாள் அவள். நீ என்ன வரம் வேண்டுமானாலும் கேள். உன் கணவனின் உயிரைத் தவிர. நான் தருகிறேன் என்றான் யமன். யமதர்ம ராஜாவே, என் மாமனார் அவர் இழந்த கண் பார்வையை திரும்பப் பெற்று மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படியே ஆகட்டும். அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிட்டு யமன் சென்றான். மறுபடியும் யாரோ பின்தொடரும் ஓசை. மகளே, ஏன் இன்னும் பின் தொடர்கிறாய்? என் மனம் என் கணவன் பின்னாலேயே வந்து கொண்டிருக்கிறது. அவர் ஆத்மாவோடு என் ஆத்மாவும் சென்று விட்டது. எனவே என் உடல் அதைப் பின் தொடர்கிறது என்றாள் சாவித்திரி. அவள் சாதுர்யத்தைக் கண்டு மகிழ்ந்த அவன், இன்னொரு வரம் கேள். உன் கணவனின் உயிரைத் தவிர என்றான் யமன். என் மாமனார் இழந்த அரசையும் செல்வத்தையும் திரும்பப் பெற வேண்டும். எனக்கு இன்னொரு வரம் தர வேண்டும் என்றாள் சாவித்திரி. நீ கேட்ட வரத்தை தந்தேன். இழந்த உயிரை மட்டும் நான் திருப்பித் தர முடியாது என்று சொல்லிவிட்டு யமன் செல்லத் தொடங்கினான். மறுபடியும் சாவித்திரி தொடர்ந்தாள். வரம் ஒன்றைப் பெற்றாள். இப்போது என்ன வரம் வேண்டும் என்றான் யமன். என் மாமனாரின் ராஜ மரபு துண்டிக்காமல் தொடர வேண்டும். அவர் ராஜ்யம் சத்தியவானின் மகன்களுக்குச் சென்று சேர வேண்டும் என்றாள் அவள். அவள் சாமர்த்தியத்தைக் கண்டு யமனே வியந்தான். அவள் கேட்ட வரத்தை தருவதைத் தவிர அவனுக்கு வேறு வழியில்லை. நேரடியாக கணவனின் உயிரைக் கேட்காமல் வாரிசு வேண்டுமென்று கேட்டு கணவனின் உயிரையும் ராஜ்யத்தையும் மாமனாரின் பார்வையையும் பகைவர்கள் வெல்ல முடியாத அளவிற்கு பலத்தையும் ஒருங்கே பெற்றாள் சாவித்திரி.
மதியோகிகள் மரணத்தையும் வெல்லுவார்கள் என்பதற்கு இந்தப் புராணக் கதை சான்று. மாற்றி யோசிப்பது ஆபத்துகளிலிருந்து காப்பதோடு ஏற்பட்ட விபத்தையும் வெல்ல உதவும். வித்தியாசமாக சிந்திப்பவர்கள் கருங்கல் பாறையையும் கசிய வைப்பார்கள் என்பதற்கு நாட்டுப்புறக் கதையொன்று சான்றாக இருக்கிறது. போஜராஜனைப் பார்ப்பதற்கு ஒரு கவி நீண்ட நாட்களாக முயன்று கொண்டிருந்தார். காவலாள் ஒவ்வொரு முறையும் ஏதாவது காரணத்தைச் சொல்லி அவரைத் தடுத்து வந்தான். இப்போது அரசர் குளியல் அறையில் இருக்கிறார். இப்போது சாப்பிடுகிறார். இப்போது தூங்குகிறார். இப்போது அந்தப்புரத்தில் இருக்கிறார் என்று ஏதாவது ஒரு காரணத்தை அவன் சொல்லுவான். ஒருநாள் அரசன் உள்ளூர்க் கோயிலுக்குச் சென்றிருந்த சமயம் பார்த்து அந்தக் கவியும் அங்கே போனார். கோயிலில் எல்லோருக்குமே அந்தக் கவியின் புலமையில் மோகம் உண்டு. எனவே அவரை உள்ளே அனுமதித்தார்கள். அரசன் சிவபெருமானைத் துதித்துக் கொண்டிருந்தபொழுது கவி அவர் பின்னால் போய் நின்றார். குருக்கள் ஆரத்தி எடுத்தார். அப்பொழுது கவி, அங்கே சிவபெருமான் இல்லை என்று கத்தினார். பின்னாலிருந்து வந்த ஒலியைக் கேட்டு அரசன் திடுக்கிட்டான். கவியைத் திரும்பிப் பார்த்து, எதனால் அப்படிச் சொல்கிறீர்கள்? என்று கண்டிப்போடு கேட்டான். வெகு நாளைக்கு முன்பே சங்கரனார் தமது உடலில் பாதியை நாராயணனுக்குக் கொடுத்து விட்டார். மற்றொரு பாதியை மலைமகளுக்குக் கொடுத்து விட்டார். அதனால் அவருடைய அடையாளத்தைச் சுட்டிக்காட்ட ஏதுமில்லை என்றார் கவி. அவர் தலையில் இருந்த கங்கை எங்கே போயிற்று? என்று போஜராஜன் கேட்டான். அது கடலில் கலந்து விட்டது என்றார் கவி. உடனே ராஜா, அவர் தலையில் அணியாகத் திகழ்ந்த வெண்மதி என்னவாயிற்று? என்று கேட்டார். அதற்கு கவி, அது வானத்திற்குச் சென்று இப்பொழுது அங்கேயே நிலவுகிறது என்றார். அதற்கு போஜராஜா, ஆனால் அவருடைய சக்தி மட்டும் கட்டாயம் இருக்க வேண்டுமே என்றார். அதுவும் இல்லை. அதையும் அவர் தங்களுக்குத் தந்து விட்டாரே என்றார் கவி. கவியின் இந்தப் பேச்சைக் கேட்டு அரசன் போஜராஜன் மகிழ்ந்து புன்னகை பூத்தபடியே, எல்லாம் போனாலும் அவருடைய பிச்சைப் பாத்திரம் மட்டும் அவசியம் இருக்குமே என்றான். அதுவும் அவரிடம் இல்லை. அதை அவர் எனக்குத் தந்துவிட்டார் என்றார் அந்தக் கவி. இதன் மூலம் கவியின் வறுமையை உணர்ந்த போஜராஜன் அந்தக் கவியின் வறுமையை அறவே துடைத்து அவருடைய காவியம் மலரவும் வழி செய்தான். எதையும் பக்குவமாகச் சொன்னால் உருகாத மனத்தையும் உருக வைத்து விடலாம். கடினமான பாறையையும் நெக்குருக வைத்து விடலாம். எப்போதும் ஒருவரிடம் கருத்து சொல்கிறபோது சாதகங்களை முதலில் சொல்ல வேண்டும். அதற்குப் பிறகு பாதகங்களை சொல்ல வேண்டும். அப்போதுதான் எதிராளி நம் கருத்தை முழுவதுமாக ஏற்றுக் கொள்வார். எடுத்தவுடன் குறைகளை பட்டியலிட்டால் நம் கருத்து குறைப் பிரசவமாகிவிடும்.
எந்த ஒரு திட்டத்தைப் பற்றியும் குறிப்பு எழுதும் பொழுது முதலில் அதிலிருக்கும் நல்ல அம்சங்களை குறிப்பிட வேண்டும். பிறகு அதிலுள்ள பழுதுகளை நயமாகக் கூறுவதோடு அவற்றை எவ்வாறு களைய வேண்டும், களைந்தால் என்ன நன்மை ஏற்படும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அப்போதுதான் கேளாதாரும் அதைக் கேட்ப மொழிவராக நாம் இருப்போம். மாற்றி யோசிப்போம். நன்றி.